தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். கிறிஸ்துமஸ் கொண்டாட தடை விதித்துள்ள நாடுகள். கிறிஸ்துமஸ் கொண்டாட தடை விதித்துள்ள நாடுகள் என்ற தலைப்பில் இந்த காணொளியை நாம் காண்கிறோம். கிறிஸ்து பிறப்பு விழா ஒவ்வொரு ஆண்டும் டிசம்பர் மாதம் 25ஆம் தேதி கொண்டாடப்படுகிறது. உலகமெங்கும் உள்ள கிறிஸ்தவ மற்றும் மதச்சார்பற்ற அனைத்து நாடுகளிலும் இந்த கிறிஸ்துமஸ் விழா கொண்டாடப்படுகிறது. ஆனால் உலகத்தில் ஒரு 5 நாடுகள் மட்டும் கிறிஸ்துமஸ் விழா கொண்டாடப்படக்கூடாது என்று தடை விதித்துள்ளன. முதலாவதாக சவுதி அரேபியா. இந்த சவுதி அரேபியாவில் கிறிஸ்துமஸ் விழா வெளிப்படையாக கொண்டாட தடை விதிக்கப்பட்டுள்ளது. இங்கு பணியாற்றுகின்ற பிற மதத்தை சார்ந்தவர்கள் தற்காலிகமாகத்தான் பணியாற்ற முடியும், தற்காலிக ஊழியர்களாகத்தான் பணியாற்ற முடியும். மேலும் கிறிஸ்துமஸ் விழாவை வெளிப்படையாக கொண்டாட முடியாது. மத சுதந்திரத்தை ரகசியமாக காப்பாற்ற வேண்டும் என்று சட்டம் சொல்கிறது. ஆகவே சவுதி அரேபியாவில் கிறிஸ்துமஸ் விழா கொண்டாட தடை. ஆகவே அங்கு கிறிஸ்தவர்கள் தங்களுடைய கிறிஸ்துமஸ் விழாவை ரகசியமாக கொண்டாடுகிறார்கள். அடுத்ததாக வடகொரியா. வடகொரியா 2016ஆம் ஆண்டு, அதாவது 8 ஆண்டுகளுக்கு முன்பாக கிறிஸ்துமஸ் விழாவுக்கு தடை விதித்தது. அன்றைய தினம், அதாவது 1919ஆம் ஆண்டு, 105 ஆண்டுகளுக்கு முன்பாக வடகொரியா அதிபருடைய பாட்டி பிறந்தார். ஆகவே டிசம்பர் மாதம் 25ஆம் தேதி கிறிஸ்துமஸ் விழா கொண்டாடக்கூடாது, தன்னுடைய பாட்டிக்கு பிறந்தநாள் விழா அஞ்சலி செலுத்த வேண்டும் என்று உத்தரவிட்டுள்ளார். ஆகவே வடகொரியாவில் கிறிஸ்துமஸ் விழா கொண்டாடப்படக்கூடாது என்ற தடை உள்ளது. ஆகவே அங்கு கிறிஸ்தவர்கள் கிறிஸ்துமஸ் விழாவை கொண்டாட முடியாது. அடுத்ததாக தஜகிஸ்தான். இது 2015ஆம் ஆண்டு இங்கு தடை விதிக்கப்பட்டுள்ளது. இது முழுக்க முழுக்க இஸ்லாமிய சமூகத்தை சார்ந்தவர்கள் வசிக்கும் நாடு. ஆகவே இங்கு கிறிஸ்துமஸ் கொண்டாட முடியாது. புர்னே 2014ஆம் ஆண்டு புர்னேயில் கிறிஸ்துமஸ் விழா கொண்டாட தடை விதிக்கப்பட்டுள்ளது. ஆகவே அங்கு பணியாற்றுகிற கிறிஸ்தவர்கள் வெளிப்படையாக தங்களுடைய கிறிஸ்துமஸ் விழாவை கொண்டாட முடியாது. சோமாலியா. சோமாலியாவில் 2015ஆம் ஆண்டு கிறிஸ்துமஸ் கொண்டாட தடை விதிக்கப்பட்டது. இதற்கெல்லாம் காரணம் இவையெல்லாம் முஸ்லிம் நாடுகள் என்பதால் காரணம். முஸ்லிம் நாடுகள் தங்களுடைய நாட்டின் தாய் மதமாக இஸ்லாத்தை அறிவித்துள்ளன. மற்ற மதங்களுக்கு அங்கு தடை விதிக்கப்பட்டுள்ளது. மத சுதந்திரம் கிடையாது. கிறிஸ்தவர்களும் அது விதிவிலக்கல்ல. ஆகவே இந்த சவுதி அரேபியா, வடகொரியா, தஜகிஸ்தான், புர்னே, சோமாலியா ஆகிய நாடுகளில் பணியாற்றுகிற கிறிஸ்தவர்கள் வெளிப்படையாக ஆராதனை செய்ய முடியாது, பிரார்த்தனை செய்ய முடியாது, வெளிப்படையாக கிறிஸ்துமஸ் விழாவினை கொண்டாடவும் முடியாது. அவர்கள் எப்பொழுது தங்களுடைய தாயகத்துக்கு திரும்புகிறார்களோ அப்பொழுது அவர்கள் தங்களுடைய குடும்பத்தினருடன் கிறிஸ்துமஸ் விழா கொண்டாடலாம். உலகத்திலே இந்த 5 நாடுகள் மட்டும் கிறிஸ்துமஸ் விழா கொண்டாட தடை விதிக்கப்பட்டுள்ளது. ஒரு வருத்தமான ஒரு செயலாகும்.